ம் இன்னும் முன்னாடி வேணாம்.
பார்த்துக்குறோம்.
மீதி எல்லாரும் கீழே வெயிட் பண்ணிட்டாங்க. ஒரு பத்து பேர் மட்டும் போங்க. மற்றவங்களாம் கீழே வெயிட் பண்ணுங்க சார் ஓரமா. ஒரு முக்கியமான ஒரு பத்து பேர் போங்க. அஞ்சு நாத்தே பத்து பேர் போவீங்க, இவ்வளோ பத்து நீங்க இருபது.
இல்லைண்ணே, இந்த வாங்கிடுவோம்ண்ணே.
ஆ, புரியல.
இது ஆரம்பிண்ணே, ஆரம்பிக்கலாம்.
திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட தலைவர் தனபாலன், பாரதிய ஜனதா கட்சி. திண்டுக்கல் மாநகரை பொறுத்தளவிலே காங்கிரஸ் கட்சியைச் சார்ந்த நிர்வாகிகள் ஒரு இருபது பேர் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் விதமாகவும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை தொடர்ந்து அவமரியாதை செய்யும் விதமாகவும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இழிவாக பேசி முகநூலில் பதிவிடுவது, கொடும்பாவி எரிப்பது, பொதுமக்களுக்கு போக்குவரத்தை இடையூறு இடையூறு செய்வது, இதுபோல் தொடர்ந்து திண்டுக்கல் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மணிகண்டன் மற்றும் வேங்கை ராஜா, அவரோடு மாநகராட்சியினுடைய காங்கிரஸ் கவுன்சிலர், இது போன்ற நபர்கள் தொடர்ந்து இருபது பேர் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி வருகின்றனர்.
நேற்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மீது பல வழக்குகள் பதியப்பட்டு ஏற்கனவே அவர் குற்றவாளியாக இருந்தவர் என்று தெரிவித்த கருத்தை உடனடியாக ஏற்றுக்கொள்ள முடியாத திண்டுக்கல் காங்கிரஸ் கமிட்டி கமிட்டியினுடைய தலைவர் நிர்வாகிகள் கொடும்பாவியை எரிப்பது, பொதுமக்களுக்கு போக்குவரத்து இடையூறு செய்வது போன்ற தொடர்ந்து செய்து வருகின்றனர். கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தி ஒன்பது அப்பாவிகள் கள்ளச்சாராயத்தினால் விஷச்சாராயத்தினால் இறந்த பொழுது குரல் கொடுக்காத இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் திண்டுக்கல் மாநகராட்சியினுடைய காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் இன்று அதற்கெல்லாம் குரல் கொடுக்காமல் அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை தான், மாநிலத்துடைய தலைவர் செல்வ பெருந்தகை மீது கொலை வழக்கு இருக்கிறது, ஏற்கனவே இருந்தது, அவர் மீது குண்டாஸ் பதியப்பட்டுள்ளது, இதெல்லாம் சொன்னார். உண்மைதான், இல்லைன்னு சொல்லலையே. இன்னைக்கு பட்டியலிட்டு இருக்காருல்ல, ஆறு ஏழு வழக்குகள் இருக்கு. ஒரு கொலை வழக்கு, மூன்று கொலை முயற்சி வழக்கு, ஒரு குண்டாஸ்லாம் போட்டிருக்காங்க. இல்லாததை சொல்லக்கூடிய தலைவர் பாரதிய ஜனதா கட்சியுடைய அண்ணாமலை அல்ல. உள்ளதை உள்ளபடியே எடுத்து சொல்பவர் தான் பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி வந்து அவதூறை பரப்புகிற விதமாக செயல்பட்டாலும், பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக செய்தாலும் பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். இருந்தாலும் ஜனநாயக முறைப்படி இன்று காவல் திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து மனு ஒன்று அளித்துள் புகார் மனு அளித்துள்ளோம். தொடர்ந்து அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தவறும் பட்சத்தில் பாரதிய ஜனதா கட்சி அடுத்த கட்டமாக ஜனநாயக முறைப்படி தக்க பதிலடி வழங்கப்படும் என்பதனை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.